நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண கீழர் சிஎம்.
ஆமாம், இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுன்னு நினைக்கிறேன். திருச்சியில் வந்து மாணவர்களுக்காக அந்த மடிக்கணினி கொடுக்கும் ஒரு விழா.
ஓ.
அதுக்காக அப்போ துணை முதலமைச்சராக இருந்தாருங்க.
ம் ம் ம்
நம்ம தொலைக்காட்சியில் பண்ணுறாங்கல்ல, அவங்கள வச்சு ஒரு சின்ன பல்சு நிகழ்ச்சி கொடுக்கலாம்ல நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்களை சொல்லி ஐயாவே.
இப்போ நீங்கள் கலைஞர் டிவியில் இருந்தவங்க இருந்து ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமாம், அப்போ அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க, மாணவர்களுக்கு உண்டானதை தான் பண்ணுவாங்க, எல்லை மீற மாட்டாங்கன்னு சொல்லி எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அப்போ கூப்பிட்டு அவர் எங்களை நிகழ்ச்சி உட்காந்து பாட்டு பாராட்டி நம்ம தரணும்.
Okay, சூப்பர்.
இது வந்து எங்கள் காலேஜில் எங்களை கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க, சரஸ்வதி நாராயணன் காலேஜில்.
ஓகே, டிஎஸ்கே பக்கத்தில் இருக்காங்க.
ஆமாம், இப்போ லப்பர் பந்து புகழ் டிஎஸ்கே.
ஓகே.
அப்போ வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் போயிட்டு எங்கே பேமெண்ட்லாம் என்ன வேணும்னு, பேமெண்ட்லாம் வேணாம், எங்கள் ரெண்டு பேத்துக்கு சர்டிஃபிகேட்டில் அது மட்டுமா கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கெஞ்சி கேட்டோம்.
<laughs>
நாங்கள் ஏதோ காமெடி பண்ணுறோம்னு நினச்சி அவங்களும் கொடுக்கல. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மலேசியா முதல் முறை.
ம்
இது மலேசியா ஒரு பக்கம் இருந்தாலும் சங்கரோட உடம்பு எப்படி இருக்கு பாருங்க, அதுதான் விஷயமா இருக்கும்.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி எட்டு நயகரா நீர்வீழ்ச்சி.